Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். 2025 ஆண்டு முடிந்து 2026 ஆண்டு பிறந்துருச்சு. பிறந்த இந்த ஆண்டுடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் முற்றிலும் ரொம்ப முக்கியமான மாதம் என்று கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் ஜனவரி 8க்கு பிறகு பயங்கரமான சம்பவங்கள் நடக்க போகுது. இந்த ஆண்டு முழுக்கவே உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். போன ஆண்டை விட இந்த ஆண்டு பெட்டராக இருக்குமா, இல்லை இன்னும் வந்து உங்களுக்கு கஷ்டம் வருமா அப்படிங்கிறத உங்கள் ராசிகளுக்கு ஏற்ப தெரிஞ்சு பலன் பெறணும். அந்த வகையில் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த வீடியோவில் இந்த ஆண்டுக்கான பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தாலும் இருக்கலாம், அட் the same time ஆபத்தும் வரலாம். ஆபத்து வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு விருச்சிக ராசிக்காரங்க அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. 850 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்களிடையே பயங்கரமான அதிசயம் நடக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் ஆட்டமானது இருக்கும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பர்டிகுலராக இந்த ஆட்டங்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதில் எந்த ஆட்டம் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த ஆட்டத்தை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த ஆட்டத்துக்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. முதல்ல உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி, ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழில் ஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு வள வருங்கிறாங்க. இந்த மாதிரி கிரகங்கள் வள வருவது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டில் ஒரு குறிப்பிட்ட சில கிரக மாற்றங்களும் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த கிரக பயிற்சி மே மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து குரு பகவான் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறமா நவம்பருடைய 13ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் வந்து சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே நவம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவானும் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த 4 கிரக மாற்றங்கள் வலுவாக இந்த ஆண்டில் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக அமைப்பு இதனோட அடிப்படையில் என்ன பலன் நீங்கள் பெறுவீங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜனவரி 8க்கு மேலே இந்த பலன்கள் உங்களுக்கு பலிக்க போது. சரி, பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வருடம் உங்களுடைய வாக்கு வன்மையால் இனி வரக்கூடிய நாட்கள் ஆதாயமானது நிறைய உங்களுக்கு உண்டாகும். மெயினாக தைரியங்கிற ஒரு இது அதிகரிக்கும். எல்லா விதத்திலுமே இது உங்களுக்கு நன்மை தரும். சகோதரர்களால் கூட நன்மையானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் காரிய வெற்றி உங்களுக்கு அளவு கடந்து ஏற்படும். பணவரவு கூட தாராளமாக கூடும். எதிர்பாலினத்தரோடு பழகும்போது மட்டும் கவனம் தேவை. இதில் ஒரு எச்சரிக்கை என்னன்னா, உங்களுக்கு எதிர்ப்புகள் குறையிறதுனால புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வருடமே உங்களுக்கு இப்படி தான் பாசிட்டிவாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபமானது கிடைக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தேவையான சரக்குகள் கையிருப்பெல்லாம் வந்து இருக்கும். பொருளாதாரம் கூட மிக சிறப்பாக இருக்கும். கடன்களை அடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த சூழ்நிலைகள் கொண்டு தொழிலில் இருக்கக்கூடிய கடன் அடைச்சி தொழிலை அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு எதையும் செய்து முடிப்பதில் ஒரு துணிச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி எதிர்பாராத வகையில் கிடைக்கும். மெயினாக எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். இது சக ஊழியர்களுடைய வகையில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும். சக ஊழியர்களுடைய ஆதரவால் எந்த ஒரு கடினமான வேலையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. புதிய எண்ணங்கள் உத்தியோகத்தில் உருவாகும். அதுவே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ புதிய எண்ணம் உருவாகிறது, புதிய எண்ணத்துக்கேற்ப செயல்படுறது, இதெல்லாம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாக இந்த வருடம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கோ. குடும்ப விஷயங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களோடு பேசும்போது மிக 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 கவனமாக இருக்கணும். அதே போல் வாகனங்களில் செல்லும்போது பயணங்கள் போது கவனம் தேவை. அக்கம் பக்கத்தினரோடு பழகும்போது கவனம் தேவை. இல்லற சண்டைகள் ஏற்படலாம். அதுக்காக தான் எல்லாத்துலேயுமே எச்சரிக்கை அவசியம், கவனம் தேவை என்பதை ஆழமாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையுமே இந்த வருடம் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைய முடியும். எதிர்ப்புகள் மெயினாக குறையும். பணவரவு கூடும். தைரிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஸோ பெண்கள் விருச்சிக ராசிக்காரங்க புது முயற்சிகள் இந்த வருடம் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த வருடம் வாகனங்களை ஓட்டி செல்லும்போது கவனம் தேவை. உங்கள் உடைமைகளையும் கவனமாக பாதுகாத்து கொள்வது அவசியம். மெயினாக தனிமையாக இருக்க பழகிக்குங்க. தனிமையாக இருக்க நினச்சி அதற்கேற்ப செயல்படுங்க. அதுதான் உங்கள் கலைத்துறையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த வருடம் கொடுக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்தை இந்த வருடம் அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகமானது காட்டணும். அப்போதான் எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்கள் உண்டாகாமல் தப்பிக்க முடியும். புதிய ஒப்பந்தங்கள் எடுக்கும்போது, புதிய விஷயங்களை ஆரம்பிக்கும் போது சரியான ஆலோசனை என்பது அவசியம். அந்த ஆலோசனை இல்லாமல் செயல்பட்டிங்கன்னா அதில் இழப்பு உங்களுக்கு தான். அப்புறம் மாணவர்களுக்கு இந்த வருடம் பாடங்களை படிப்பதில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். கல்வியில் தேர்ச்சி பெற, கூடுதல் மதிப்பெண் பெற எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்க நீங்கள் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கல்வி ஸ்தானத்தை ராகு அலங்கரிப்பதால் கல்வியில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். சோம்பேறித்தனத்தை விடுவது நன்மை கொடுக்கும். அதனால் சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு பொதுவாக எப்படி இந்த வருடம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சில டிப்ஸுகள் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு விருச்சிக ராசி விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த வருடம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக பணியாற்ற வேண்டியது இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் தராமல் போகலாம். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாம். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஸோ கவனம் தேவை. பிள்ளைகளோடு அனுசரித்து செல்வது நல்லது. எதிலுமே முழு கவனத்தோடு ஈடுபடுவது நன்மை தரும். பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் அனுசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு கவனம் தேவை. தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பணவரவு அதை விட திருப்திகரமாக இருக்கும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்குது. மேலிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது.
வீண் அலைச்சல், தடை தாமதம் ஏற்படலாம். அதுலேயும் கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. வீண் அலைச்சல்கள் இல்லைனா ஏற்படும். அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயம். உங்கள் எதிர்ப்புகள் விலகும். எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவது இருக்குது. மாணவர்கள் கூடுதலாக பாடுபட வேண்டியது இருக்குது. சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த வருடத்துக்கு நல்லது. அப்புறம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் புதிய நபர்களுடைய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை ஏற்றுக்கிட்டால் அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடும். பயணங்கள் செல்ல நேரிடும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவைங்கிறது ஏற்படும். ஸோ உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்படி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பரிகாரமாக இந்த வருடம் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வணங்கினீங்கன்னா மன அமைதி உண்டாகும், காரிய அனுகூலம் ஏற்படும். அதிர்ஷ்டக்கிழமை இந்த வருடம் செவ்வாய், வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட ஓர இந்த வருடம் செவ்வாய், குரு, சந்திரன். அதிர்ஷ்ட எண் 4, 5, 7. ஸோ உங்களுக்கான முழு பலன் இதுதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.